நம்ம kallakurichi City channel பார்த்துட்டு இருக்க அனைத்து நேரங்களும் நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சியில நடக்கின்ற உணவு திருவிழா தான் இருக்கும். இயற்கை உணவு திருவிழாவுக்கு நீங்க யார் யார் வந்தீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் நிறைய ஸ்டால் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையான முறையில வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலும் இருக்கு. ஆஹ் நிறைய உணவும் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையான முறையில இன்னைக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன உணவு வந்து டேஸ்ட் பண்ணி பாத்தீங்கன்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆஹ் நம்ம கல்லை உணவு திருவிழா இரண்டாவது வருடமா வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டு இருக்குது. ஆஹ் அந்த உணவு திருவிழாவில் ஏகப்பட்ட ஸ்டால்கள் வந்து இருக்கு. இந்த ஸ்டால்லாம் நீ வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்களா என்னன்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் நிறைய மக்கள் நம்ம கள்ளக்குறிச்சி மக்கள் ஆஹ் இதே மாதிரி கல்லை உணவு திருவிழாவை ஆஹ் வருடத்துக்கு ஒரு முறை பார்த்துட்டு இருக்காங்க. போன வருடத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இந்த வருடமும் விவசாயிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த கல்லை இயற்கை உணவு திருவிழாவை போட்டிருக்காங்க. ஆஹ் இருபுறமும் பார்த்தீங்கன்னா ஸ்டால்கள், இருபுறமும் ஸ்டால்கள் வந்து ஆஹ் போட்டு வச்சிருக்காங்க. நீங்க இதே மாதிரி இயற்கையான முறையில ஆஹ் இதே மாதிரி விசிட் பண்ணி ஆஹ் இயற்கை உணவு துறையில பார்த்தீங்கன்னா மறக்காம கமர்ஷியலாக கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் ஊறுகாய் ஊறுகாய் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் இருக்கு. நம்மளுடைய பாரம்பரியமான ஆஹ் விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை உணவு திருவிழாவில் ஸ்டால்களில் வச்சு வைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இயற்கை விதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான விதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை உணவு திருவிழாவில் வச்சுருப்பாங்கங்க. ஆஹ் உணவு திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நம்மளுடைய கல்லை உணவு திருவிழா இரண்டாவது வருடமாக நடைபெற்று கொண்டிருக்குது.
அதை நான் பண்ணலாம். நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் யாரும் பண்ண கிடையாது. பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர்.